Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal. Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குக்கரில் சர்க்கரை பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம குக்கரில் எத்தனை தடவை எப்படி கிண்டினாலும் தண்ணி அளவு கூட வச்சு கிண்டினாலும் நம்மளுக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருகலாக கல் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க சில டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, அதாவது தண்ணி வந்து இந்த குறிப்பிட்ட நேரத்தில் சரியான அளவில் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பொங்கல் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் கெட்டிப்படாமல், ஸோ எப்படி கிண்டியிருக்கோமோ அது அளவுக்கு நல்லா குலைவாக நல்லா கோவில் சக்கரை பொங்கல் மாதிரி தித்திப்பாக நல்லா கிடைக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Tamil Food Samayal சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து குதிரவாளி ரைஸ் எடுத்திருக்கேன். குதிரவாளி அரிசின்னு சொல்லுவாங்க. ஸோ வரகரிசின்னு சில பேர் சொல்லுவாங்க. நீங்கள் பச்சரிசி சேர்க்கறதுனால இதே மெத்தடில் எடுத்து செஞ்சுக்கோங்க. இந்த அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஒரு நாலு தடவை கழுவிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதோட வந்து நம்ம நாலு கப்பு தண்ணி சேர்க்க போகிறோம். குக்கரில் வேக வைக்கிறதுக்கு ஒரு கப் ரைஸுக்கு வந்து நாலு பங்கு தண்ணி. நான் முக்கால் கப் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நாலு பங்கு தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ குக்கரில் எப்படி வேக வைக்கிறது அப்படின்னா, நீங்கள் யூஸ்வலாக எப்படி வேக வைக்கிறீங்களோ அதே மாதிரி வைக்கலாம். இல்லை அப்படின்னா நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் லோ பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு நாலு விசில் வச்சு இறக்குனாலும் சரி, இல்லை ஒரு பத்து நிமிஷம் வச்சு இறக்குனாலும் சரி, சர்க்கரை வந்து பொங்கல் வந்து நல்லா வெந்திருக்கும் அந்த ரைஸ் வந்து. ஸோ இப்போ வெல்லம் வந்து எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு வெல்லம் வந்து சரியாக இருக்கும். இனிப்பு வந்து நல்லா சர்க்கரை பொங்கல் நல்லா தித்திப்பாக இருக்கும். இல்லை கொஞ்சம் இனிப்பு கம்மியாக சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒன்னே முக்கால் கப் சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்வீட்டாக வேணும்னா ரெண்டு கப் சேர்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை பொங்கல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு தண்ணி எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ரைஸில் வந்து நாலு கப்பு சேர்த்துருக்கோம். இதில் வந்து ஒரு கப் தண்ணி, அதாவது ரெண்டு கப் வெல்லத்துக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்து முந்திரி நம்ம என்ன சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்து வறுத்து வச்சுக்கலாம். முந்திரி கிரேப்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கேன் நான். இப்போ பொங்கல் நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்துட்டு நல்லா மசிச்சு விட்டுருக்கேன். எவ்வளோ மசிக்க முடியுமோ அந்த சூடு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆவி நல்லா பறக்கும் போது இந்த சூட்டோடையே நல்லா மசிச்சிங்கன்னா ஈஸியாக மசிஞ்சிரும். மசிஞ்சதுக்கப்புறம் அந்த ஒரு கப் ஒரு கப் தண்ணி சேர்த்து வெள்ளை பாகு கரைச்சி வச்சிருக்கோம்னா, பாகு பக்குவம்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். ஸோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து இப்படி இருந்தால் தான் சர்க்கரை பொங்கல் வந்து இப்போ நல்லா குலைவாக இருக்கும், பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இதோட நல்லா வெல்லம் சேர்த்தாச்சு. சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த வாசம் போகிற அளவுக்கு நம்ம வேக வைக்கணும். ஸோ இப்போ முந்திரி பருப்பு, இந்த ட்ரை கிரேப்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கோம்ல, ஸோ அந்த நெய்யில் பொரிச்சு வச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய் வந்து நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து வந்து நம்ம வேக வச்சுருக்கோம், பொரிச்சு வச்சுருக்கோம். ஸோ இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஒரு கொஞ்சம் எண்ணெய் சே நெய் சேர்த்து இறக்குனா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து சுக்கு பொடி அல்லது ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லாஸ்ட்டாக அந்த அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்து இறக்குனீங்க அப்படின்னா அந்த நெய் வந்து நம்ம அதிகமாக சேர்த்த எஃபெக்ட் நமக்கு அதில் கிடைக்கும். ஸோ இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தண்ணி வந்து ஃபஸ்ட்டு நாலு பங்கு வச்சு வேக வச்சுக்கோங்க. வெல்லத்தோட ஒரு பங்கு தண்ணி, அப்புறம் நெய் வந்து லாஸ்ட்டாக சேர்த்து இறக்குங்க. அப்படியே குலைவாக கோவிலில் கொடுத்த சக்கரை பொங்கல் மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சுகம் தரும் சுவை சேர்ப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.